அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோவில் ஸ்ரீ லோகாம்பிகை சமேத ஸ்ரீ பாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் Thirupalaivanam என்னும் அழகிய ஊரில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் Thiruvallur மாவட்டத்தின் வடபகுதியில் கடற்கரைக்கு ஏறத்தாழ ஐந்து கல் தொலைவில் உள்தள்ளியிருக்கும் சிற்றூராகும். இத்திருக்கோவில் பொன்னேரியிலிருந்து Pazhaverkadu செல்லும் வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், மீஞ்சூரிலிருந்து Pazhaverkadu செல்லும் வழியில் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
ஸ்தல புராணத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடல் கடையிறதாக திட்டமிட்டு அமிர்தம் கடையை எத்தனிக்கிறாங்க. எல்லாரும் விநாயகரை வழிபடாமல் ஆரம்பித்தா அந்த காரியம் ஒழுங்காக ஆகாது. விக்னஹர்த்தா விக்னகர்த்தா ரெண்டும் விநாயகர் தான். அப்படி இருந்தும் அவங்க மறந்துட்டாங்க, ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது அவங்களுக்கு? முதல் விக்னம் ஆலகால விஷம் வந்துடுது. அதிலிருந்து வாசுகி நானாக பயன்படும் பாம்பாக இருக்கார் இல்லையா, அவர் வலி தாங்காமல் தன்னுடைய வாயில் இருக்க விஷத்தை கக்க ஆரம்பிச்சிடுறாரு. கடையப்படும் அந்த பாற்கடல்ல இருந்தும் விஷம் வர ஆரம்பிச்சிடுது. இது ஆலகால விஷமாக எல்லாரையும் துன்புறுத்துது. இந்த விஷத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை. எல்லாரும் அபயம் அபயம்னு அமிர்தம் கடையிறதை விட்டுட்டு சிவபெருமானை நோக்கி ஓடி வராங்க கைலாச மலைக்கு. நம்ம கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னு இப்போது ரொம்ப அதாவது அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, கைலாய மலையிலேருந்து நம்ம நேர்கோட்டில் உட்காந்துருக்கோம். இப்போது நீங்கள் இப்படி வடக்க பார்த்து வணங்குனீங்கன்னா கைலாய மலை ஒரே லாஞ்சிடியூட், பஞ்சபூத க்ஷேத்திரமும் ஒரு லாஞ்சிடியூட் கேதார்நாத்லேருந்து.
Thirupalaivanam, கண்டி, கைலாயம் இந்த மூணு ஒரு லைனில் ராவணேஸ்வரன் மேலேயும் போல வந்த ரூட் இது. இந்த ரூட்டில் ஆஞ்சநேயர் சஞ்சீவினி மலையை தூக்கி போய் வந்த வழி இது. அதனால் சஞ்சீவி மூலிகைகள்லாம் விழுந்திருக்கிறதாகவும் நம்ம க்ஷேத்திரத்துக்குள்ளே ரொம்ப விசேஷமானது. உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக ஆகிடும். அப்படி இந்த ஆலகால விஷம் வந்து எல்லாரையும் துன்புறுத்தும் பொழுது அந்த அபயம் அபயம்னு இப்படி தான் ஓடி வராங்க. எல்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது சுவாமி அமர்ந்திருக்கார். சுவாமியை சுற்றி இப்படி அபயம் அபயம்னு ஓடுறாங்க. எதிர்த்த பக்கம் விஷம் வருது. மறுபடியும் திரும்பி இப்படி ஓடி வராங்க. மறுபடியும் திரும்பி விஷம் எதிர் பக்கம் திரும்புது. இப்படி மூணு வாட்டி சுற்றுறது சோமசூத்திர பிரதட்சிணம், Pradhosam. பிரதோஷத்தில் நம்ம பிரதட்சிணம் பண்ணுறது. மூணாவது வாட்டி சுந்தரர்கிட்ட சொல்கிறார், இறையுடைய அன்பர் இருக்கார்ல, இறை இறையடியார் சுந்தர சுந்தரமூர்த்தி நாயனார், அவருக்கு எவ்வளோ ஒரு பவர் பவர் பாருங்கள். இவங்களெல்லாம் துரத்துற அந்த விஷம் அவரை ஒன்றும் பண்ண முடியல. அவர் போய் அதை சின்னதாக உருட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றாரு. சிவபெருமான் ஒரு க்ஷணமும் யோசிக்காமல் தொண்டையில் போட்டுன்றார். இங்கே வரும்பொழுது பார்வதி தேவியார் நிறுத்திடுறாங்க. அண்ட சராச்சரமும் சிவபெருமான் தானே, அவர் அவருக்கு ஒரு இதுன்னு ஆயிடுத்துன்னா அதுக்கப்புறம் பிரபஞ்சம் யார் நிறுத்துறது? பிரபஞ்சம் நிற்காதே, நடை நடைபெறாது இல்லையா? அதனால் நிறுத்துகிறாங்க. ஒரு நிமிஷம் சுவாமியே மூர்ச்சை அடை உணர்ந்து திருக்கடை இது சுருட்டப்பள்ளி போனீங்கன்னா பார்க்கலாம், மூர்ச்சையாகி ஒரு நிமிஷம் இருப்பார் சுவாமி. அதுக்கப்புறம் அமிர்தம் கடையை சொல்லி அனுப்பிச்சி விட்றார். போய் அமிர்தம் கடையிறாங்க. எல்லா வஸ்துவும் வருது. கடைசியாக அமிர்தமும் தன்வந்திரி கொண்டு வர்றாரு. அந்த அமிர்த கடத்தை விநாயகர் மறைச்சி வச்சுடுறாரு. ஏன்னா முதல்ல அவர் வழிபடாமல் ஆரம்பித்ததுனால அந்த மறைச்சி வச்ச பாதாள லோகத்துலேருந்து விநாயகரை வழிபட்டு வேண்டி வாங்கி அந்த அமிர்த கடத்தை வச்சு பூஜை பண்ணது திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர். அமிர்த கடத்தை வச்சு பூஜை பண்ணதுனால அமிர்த கடேஸ்வரர்னு அவருக்கு பேர். அங்கே பூஜை பண்ணது இது வரைக்கும் எல்லாரும் அசுரர்கள் தேவர்கள்லாம் சமரசமாக அப்படி போயிட்டு இருந்த நேரம். இப்போ மகாவிஷ்ணு அந்த அமிர்தத்தை வந்து அசுரர்களுக்கு கிடைக்க பெறாமல் தேவர்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வழக்கம் போல் அவருடைய மாயையில் அவர் ஒரு சூழ்ச்சி பண்ணுறாரு. மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை எல்லாம் ஒரு பக்கம் தள்ளின்னு போய்டுறாரு. இப்போ தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்கிறது, அமிர்தம் கிடைச்சிடுது. அந்த அமிர்த கலசத்தை தூக்கிட்டு அவசர அவசரமாக எங்கே அமிர்தத்தை சாப்பிட்றதுன்னும் பொழுது மறுபடியும் மீண்டும் கைலாய மலையிலேருந்து நேர்கோட்டில் அமைஞ்சிருக்க இந்த க்ஷேத்திரத்துக்கு வராங்க. இங்கே பாலை மரங்கள் அடர்ந்த பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு தடாகம் இருக்குது, வசதியாக இருக்குது. இந்த இடத்துல கொண்டு வந்து சிவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக எல்லாரும் ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிடும்போது நம்ம சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தானே சாப்பிட்றோம். அப்போ அமிர்தத்தையும் அவருக்கு அப்புறம் அர்ப்பணம் பண்ணிட்டு தானே சாப்பிடணும். அதனால் லிங்கம் தானே, லிங்கம் இல்லை. அதனால் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அமிர்தத்திலேயே ஒரு லிங்கம் பிடிக்கிறாங்க. பிடிச்சி இங்கே ஒரு பாலை மரத்தங்கீழே அதை வச்சுட்டு வழிபட்டுட்டு அமிர்தம் அந்த நேரத்தில் இறைவன் வந்து காட்சியளித்து ஆடிய நடனம் தான் சந்தியா நிருத்தியம். அதுக்கு பிரதோஷ நடனம்னு சொல்கிறோம். Pradhosam, தோஷம் நீங்குதல். ஸோ இது வரைக்கும் இது ஸ்தூலமாக புராண கதை. இந்த கதையுடைய சூக்ஷ்மமான அர்த்தத்தை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுப்பீங்க அடியார்களாக இருக்கிறதுனால. அதை அடுத்தது தொடர்ந்து சொல்லி வரேன். இப்போ இந்த அமிர்தத்தை சாப்பிட்டு எதிரில் இருக்க குளத்தில் கையலம்புறாங்க.
கை அலம்பும் போது அசுரர்களுக்கு இதுக்குள்ளே விஷயம் தெரிஞ்சிடுது. சரி, நேரடியாக சாப்பிட முடியாது, தவளைகள் ரூபமாக வரலான்னு சொல்லிட்டு தவளைகளாக வரும்பொழுது விஷயம் அறிஞ்ச தேவர்கள் இந்த குளத்தில் தவளைகள் இருக்கக்கூடாதுன்னு சாபம் விட்டுறாங்க. இப்பயும் இந்த குளத்தில் தவளைகள் இருக்காது. அது ஒரு விசேஷம், ஒரு அதிசயம் இந்த ஊரில். அதுக்கப்புறம் சுவாமி எந்த மரத்துங்கீழ வச்சு பிரதிஷ்டை பண்ணாங்களோ அந்த மரம் சூழ்ந்து வளர்ந்துடுது. மரத்துக்குள்ளே போயிடுறார். யுகம் கணக்கமாக சுவாமி உள்ளே இருக்கார். அமிர்தம்ன்றது ஒரு எண்ணெய் மாதிரி வஸ்துன்னா அப்படியே இருக ஆரம்பிச்சுடுது. இப்போ தேவர்கள் எல்லாம் நித்தமும் வந்து சுவாமியை தேனீக்களால் பூஜை பண்ணுறாங்க. இந்திரன் நித்தியமாக அவருடைய விமானத்தில், இந்திர விமானத்தில் வந்து இறங்கி சுவாமி பூஜை பண்ணிட்டு போயிட்டே இருந்ததாகவும், ஒரு தடவை அந்த விமானம் பழுதடைஞ்சதுனால இங்கே பக்கத்தில் ஒரு ஊரில் அந்த விமானத்துடைய பகுதிகள் மரத்தால் ஆனதெல்லாம் எப்படி கல்லான ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியும் இருந்திருக்கு இங்கே. அது ஒரு அதிசயம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் மரத்துக்குள்ளே இருக்கார். வாசுகி தனக்கு மோட்சம் வேணும்னு திருவத்தியூரில் வேண்டுறார். அந்த நானாக பயன்பட்ட பாம்பு இருக்கார் இல்லையா அவர். அப்போது Thirupalaivanam த்தில் பாலை மரத்துக்குள்ளே நான் இருக்கேன், தேவர்கள் நித்தமும் தேனீக்களாக என்னை பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அதை அடையாளமாக வைத்து வழிபடுவாயாகன்னு சொல்ல அதே மாதிரி வந்து அவர் வழிபடுறாரு. இப்பயும் நம்மளுடைய கர்ப்பகிரகத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தேனீக்கள் இருக்கும். அந்த தேனீக்கள் நார்மலாக கிட்ட போனால் கடிக்கும் இல்லையா, இது கடிக்காது, சாதுவான தேனீக்கள். இப்பயும் நம்ம தேவர்களாக இருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறதா தான் ஐதீகம். வாசுகியும் அதே மாதிரி அர்த்தஜாம பூஜையில் இங்கேக்கும் திருவத்தூருக்கும் கனெக்ஷன் இருக்க மாதிரியும் அவர் டெய்லி அவரும் வந்து போயின்னு இருக்க மாதிரியும் தான் ஐதீகத்தில் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு ராத்திரி வேளையில் வந்து அவர் பூஜை பண்ணுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாமி நீண்ட நாள் மரத்தில் இருக்கார். யுகம் கணக்கில், யுகம்னா அதில் பல லட்ச வருஷங்கள். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகத்தில் சோழராஜ சாம்ராஜ்யம். அப்போ சோழர்கள் மண்ட கட கடற்கரை இந்த வழியாக தான் அவங்க எல்லாம் கடற்படை வச்சு எல்லா ராஜ்யத்தையும் பிடிச்சாங்க. அப்போ இங்கே வந்து தங்குறாங்க. தங்கும் பொழுது தான் இப்போ நான் சொன்ன அந்த ஜீவசமாதி சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு மரத்துங்கீழ அந்த லிங்கம் இருக்குது. அதை பார்த்த ராஜா இது தங்குவதற்கு ஏற்ற இடம்னு சொல்லிட்டு இங்கே தங்குறார். தங்கும் பொழுது சுவாமி அங்கே இப்போ கொஞ்சம் முன்னாடி தானே இந்த மரத்தில் யானையும் குதிரையும் கட்டப்பட்டு இருக்குது. அது மூர்ச்சியாகி விழ மரத்துக்குள்ளே ஏதோ இருக்குன்னு சொல்லி வெட்டுறாங்க. வெட்டும்போது சுவாமியோட நெத்தியில் கோடரி பட்டு பள்ளமாயிடுது. அப்படியே அகழ்ந்து கோயில் கட்டிடுறாங்க. இது இரு அறுநூற்றம்பது பேரும் முழுசாக ஒரே சமயத்தில் நம்ம சுவாமி அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிவராத்திரி சமயத்தில் வாங்க, வந்தீங்கன்னா பார்க்கலாம். சுவாமி நாலு காலமும் தொடர்ந்து அபிஷேகம் ஆகிட்டே இருக்கிறதுனால எப்பயும் திறந்திருக்கும், சுவாமி பார்க்கலாம். மற்ற நேரத்தில் அவங்களுக்கு அபிஷேகம் வேணும்னு வரும்போது காலையில் எட்டு எட்டரை மணிக்கு வந்தீங்கன்னா அபிஷேகம் பார்க்கலாம். அப்போ சுவாமியை பார்க்கலாம். அது முழுசாக அதே மாதிரி லிங்கமாக. அதேமாதிரி சாயந்தரத்தில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு மேலே வந்தீங்கன்னாலும் பார்க்கலாம். இதுதான் நம்ம சுவாமியுடைய ஸ்தல வரலாறு. அப்போது இங்கே சிறப்பு யார் அப்படின்னா மாணிக்கவாசக சுவாமிகள். கீர்த்தி திருவகல்ல அந்தமில் பெருமை அழல் உரு கறந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஜாலம் போல வந்தருளி எவ்வெவர் தன்மையும் தன்மை ஏற்படுத்தி தானேயாகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகு அமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்து, துதைந்து என்றால் மறைந்து புதைந்திருந்து அருளியும் அப்படின்னு சொல்கிறார். அன்றைக்கி அருளியும் அப்படின்னா அது வினைத்தொகையாக இருக்குது. அருளுகிறார், அருளுவார், அருளினார் அப்படின்னு எல்லா நேரத்துலையும் நம்ம சுவாமி சதா முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இர இருபத்தி நாலு பை ஏழும் நமக்கு அருள் பண்ணிட்டு இருக்கார். அதனால தான் நம்ம இங்கே உட்காந்துட்டுருக்கோம் அப்படின்றத ரொம்ப அழகாக அந்த ஏழு எட்டு வரியிலேயே சொல்லி முடிச்சிடுறாரு.
அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் ஊர்கோவையில் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் வரியே அண்டத்து அண்டத்து அப்புறத்து ஆடும் அமுதனூர் அப்படின்னு சொல்கிறார். கண்டல் முண்டல் சூழ் கழி பாலை கடற்கரை அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு வாக்கியத்தில் நம்ம சுவாமியை பற்றி குறிப்பிட்டிருக்கு. வள்ளலார் சுவாமியும் இங்கே வரும்பொழுது தொண்டை மண்டல ஸ்தலங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி பாடும்பொழுது பாலி அப்படின்னு குறிப்பிட்டு அவர் இங்கே தான் சின்ன காவனத்தில் அவர் பாட்டி வீடு அவருடைய இது. பாம்பன் சுவாமிகள் வந்து இங்கேருந்து வழிபட்டு போயிருக்கார். மகா பெரியவர் வந்து வழிபட்டு போயிருக்கார். தயானந்த சரஸ்வதி சுவாமி எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கேருந்து வழிபட்டு போயிருக்கார். அது மாதிரி நிறைய மகான்கள் எல்லாம் தெரிஞ்சது தெரியாதது எவ்வளோ பேர் வந்து நம்ம சுவாமியை வழிபட்டுட்டு, முக்கியமாக மார்க்கண்டேய ரிஷி காசியிலிருந்து திருக்கடையூர் வரைக்கும் நூற்றி எட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணுறார். அதில் ஒரு லிங்கம் நம்ம கோவிலில் இருக்குது. இங்கே மார்க்கண்டேய புறம்னே ஊருக்கு பேர். இந்த பக்கத்தில் எதிர் பக்கத்தில் இருக்க ஊருக்கு அங்கே ஒரு கோவில் அவர் இருந்தது. அது சிதிலமடைஞ்சு அந்த லிங்கத்தை கொண்டு வந்து நம்ம கோவிலில் தான் வச்சுருக்காங்க. அதனால் அமிர்தம், மிரு மிருத் என்றால் அழிவு, அமிர்த் என்றால் அழிவற்றது, அழிவற்ற நிலையை அருளக்கூடிய கடவுளாக நம்ம சுவாமி இருக்கார். அப்படின்னா இதனுடைய நம்ம அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா உங்களுக்கு புராணம், பாற்கடல் அமிர்தம் கடையிறது அப்படின்றது யோக நுட்பமாக பார்க்கும்பொழுது வேறு ஒன்றும் இல்லை, இடா பிங்களான்ற ரெண்டு நாடி தான் தேவர்கள் அசுரர்களாக நாம் இந்த நாடியை மாற்றி மாற்றி இழுத்து பிராணாயாமம் பண்ணுறது தான் அந்த அமிர்தம் கடைதல். அந்த அமிர்தம் கடையும் பொழுது கூர்மாசனமாக இருந்து நமக்கு இது எல்லாத்தையும் செயல்படுத்தி தரக்கூடியதாக இந்த தேகத்துக்கு அளிக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் அதிபதியாக மகாவிஷ்ணு, புருஷ தத்துவம் உடையவர். அவர் வந்து எந்த விதமான கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உருவமாக நாம் வழிபடணும் அப்படின்னு சொன்னோம்னா அது மகாவிஷ்ணு. அரு உருவமாக வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால் அது சிவபெருமான். ஏன்னா இவர் லிங்க ரூபத்தில் இருக்கார். லிங்க ரூபம்ன்றது அரு உருவம், உருவம் கிடையாது. ஆனால் நம்ம உருவம் இல்லைன்னா செவுத்தை பார்த்துன்னு எங்கே இருக்கார் சுவாமின்னு தெரியாது நமக்கு. அதனால் எங்கே அவர் இருக்காரோ அந்த இடத்துக்கு ஒரு லிங்கம் அடையாளம், லிங்கம் என்றால் அடையாளம், அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறோம். அப்போது அந்த இடத்துல தான் அவர் இருக்காருன்னும் பொழுது அரு உருவமாக சுவாமி இருக்கார். அப்போது ஸ்தூல சரீரம் சம்பந்தப்பட்டது மகாவிஷ்ணு, சூக்ஷ்ம சரீரம் சம்பந்தப்பட்டது சிவபெருமான். இந்த ரெண்டும் அதான். இன்னொரு விதத்தில் பார்த்தா சக்தி சிவம், சக்தியுடைய ரூபமாக தான் நாம் மகாவிஷ்ணுவை பார்க்குறோம். ஸோ இப்படி இந்த மகாவிஷ்ணுவுடைய அருளால் அவங்க அந்த அமிர்தம் கடையிறதை கூர்மாவதாரம் எடுத்து அவர் தாங்கி பிடிக்கிறாருன்னு சொல்கிறோம். மகேந்திர மலைன்றது நம்மளுடைய நடுமுதுகு இந்த தண்டு. இந்த தண்டில் நாம் ஒரு இந்த கடையறச்ச ஒரு ஒரு பகுதியாக இந்த குண்டலினி சக்தி வருது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா. ஆ இங்கே வரைக்கும் பொழுது வரும்பொழுது சிற்றம்பலம், இதுதான் ஹிருதயம். இந்த இடத்துல விசுக்தியில் வரும்பொழுது, இந்த இடத்துல வரும்பொழுது இங்கிருந்து இது வரைக்கும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் வந்துடுது. அதுக்கப்புறம் மகேஸ்வர தத்துவம், அதுக்கப்புறம் சிவ தத்துவம் வரும். இப்போ இந்த சிவ தத்துவத்துக்கு நாம் அவர் மகேஸ்வர தத்துவத்துக்கு அப்புறம் சிவ தத்துவம் வரும்பொழுது அமுத நிலை, அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறின்னு ஔவையார் சொல்கிறது என்ன அப்படின்னா, குமுதன் ஆதித்தன் ரெண்டு யாருன்னா சூரிய சந்திரர்கள், இடா பிங்களா ரெண்டு நாடி. இந்த ரெண்டு நாடியை பிராணாயாமம் பண்ணுறதை தவிர வாசியோகம் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. இந்த குண்டலினியை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே அப்படின்னு சொன்னால், கால்னா காற்று, காற்றால் தான் இதை எழுப்ப முடியும். அப்போ கா ஏன்னா நம்ம வந்து புற உடலை தூய்மை நீரான் அமையும், அகமை வாய்மையால் காணப்படும் வள்ளுவர். அந்த அக இதை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னா காற்றால் தான் சுத்தப்படுத்தணும். அப்போ காற்றால் சுத்தப்படுத்தணும்னா சென்னையிலேருந்து சுத்தப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா காற்றே சுத்தம் இல்லாமல் இருக்காங்க. அப்போ நம்ம உள்ளே இழுக்கிற காற்று ஆக்சிஜனோடு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கு வந்தீங்கன்னா நூற்றி நூற்றுக்கு நூற்றி பத்து சதவிகிதம் ஆக்சிஜன் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு கோவில்கள்லையும் நமக்கு போகும்பொழுது இதையெல்லாம் மல்டிப்ளை பண்ணி நீங்கள் கோபுரவாசப்படியில் இருந்தாலே கிடைக்கிற அளவுக்கு ஒரு ஒரு கல்லும் செலக்ட் பண்ணி நம்ம கோவிலில் ஒரு ஒரு இந்து கோவில்கள்லையும் இந்த கல்லுங்கள்லாம் செலக்ட் பண்ணது. இதெல்லாம் ஒன்றும் சாதாரண ஒரு தூணுக்கு வந்து கிடைச்ச கல் எடுத்து வச்சு கட்டிடுப்பான்னு கட்டுறது கிடையாது. இது மூலஸ்தானத்துக்கு சுவாமிக்கு எந்த கல், அம்பாளுக்கு எந்த கல், அப்புறம் ஆண் பெண் அலி அப்படின்னு கல் வகைகளை பிரித்து அதில் தட்டி அந்த ஓசையை பார்த்து அந்த ஓசைக்கு ஏற்ப அதுங்களை செலக்ட் பண்ணி அப்படி தான் வருது. அப்போ இங்கே உட்காந்துருந்தீங்கனாலே உள்ளே இருக்கவருடைய வைப்ரேஷன் உங்களுக்கு தானாக வரும். அந்த மாதிரி நம்ம அலைஞ்சி மோதி முட்டி மோதி அங்கே தான் இடிச்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் முதல்ல போன உடனே கொஞ்சம் நேரம் கொடிமரத்தண்டை நின்றுட்டு ஒரு எதனா ஒரு தூணில் உட்காந்து சாஞ்சிருங்க. கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அமைதியாக இருங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லா தியானம் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா உங்கள் பிபி லெவல் எல்லாம் கரெக்டாகிடும், நாடி சுத்தி ஆகிடும், தானாக சுத்தி ஆகிடும். இப்போ நம்ம கோவிலில் உள்ளே உட்காந்திங்கன்னா நாடி சுத்தி தானாக ஆகிடும். அதனால தான் அமுத நிலைக்கான கடவுள்னு சொல்கிறோம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் மொத்தம் இடாப்பிங்களான்ற அந்த ரெண்டு நாடியை நாம் சமப்படுத்தி நடுநாளையை இயக்கத்துக்கு கொண்டு வந்தால் குண்டலினி எழுந்து வருது, இந்த சக்கரத்துக்கு வருது. இங்கே வரும்பொழுது நமக்கு அனுபூதி நிலை கிடைக்குது. அனுபூதி நிலைன்னா பூத்தின்னா உடல். இந்த பூதி இந்த பூதம் வந்து இறைவனுடைய அப்படியே மெல்ட் ஆகிறது. மெல்ட் ஆகிறது அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று இரண்டரை கலத்தல். இரண்டரை கலத்தல் ரெசனேட் ஆகும். ரெண்டும் கலந்துட்டுனா ஒன்றா ஒன்று ஒன்று சேர முடியாது. சேர முடியாத போது எந்த ரூபத்தில் சேர முடியும்? அதிர்வு மூலமாக சேரப்படும். அப்போ அவருடைய அதிர்வும் நம்ம அதிர்வும் ஒத்ததிர்வாகும். அந்த ஒத்ததிர்வு ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கோவிலில் வந்தோமா தேங்காய் உடச்சோமா தூக்கின்னு போயிட்டோமான்னு போயிட்டா ஒன்றும் கிடைக்காது. அதனால் அந்த ஒத்ததிர்வு ஆகிற அளவுக்கு இருந்து ப்ரே பண்ணணும். ப்ரே பண்ணும்போது ரெசனேட் ஆகும் ரெண்டும் ரெண்டு அவருடைய அவருடைய அந்த மெகா பவரும் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சின்ன பவரும் சேர்ந்து ஒன்று ஒன்று ரெசனேட் பண்ணும்பொழுது தான் பிரபஞ்சத்தோடு நம்ம கலக்கிற அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கலக்கிற அனுபவம் அப்படின்னா இப்போ நான் இதை சொல்கிறேன் இல்லையா, அனுபவப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடும். இது அது இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி அப்படியே என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது தார தாரையாக கண்ணுலேருந்து தண்ணி கொட்டி மாணிக்க வாசகர் சொல்கிறார் பாருங்க, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கின்னுட்டு. அந்த ஊன் மொத்தம் உருகும், உள்ளொளி பெருகும். அந்த நிலையை நம்ம கொண்டு வரணும். அந்த நிலையை கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ இந்த மாதிரி க்ஷேத்திரங்களில் சர்வசாதாரணமாக பெரியவங்க பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை மறந்துட்டு இதை தெரிஞ்சிக்காம பல ஜாதி இது எதுன்னு எது ஏதோ காரணங்களால் நாம் எல்லாத்தையும் இழந்துட்டு சில பேர் கிறிஸ்தவனாகவும் சில பேர் முஸ்லீமாகவும் மாறி போயிட்டு ஏதோ தெரியாமல் எல்லா ஜீவன்களும் மறுபடியும் ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை மறந்துட்டு என்னமோ ஆயின்னு இருக்கு இந்த உலகத்தில். நீங்கள்லாம் இந்த மாதிரி குழுமி இருந்து இந்த மாதிரி கிடைச்சி இந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதா நான் இறைவனுக்கு நன்றி சொல்லி இப்போ பேசின்னு இருக்கேன். இங்கே ஆக்சுவலாக இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது பாருங்களேன். சாதாரணமாக இந்த கேள்வி பெரியவர் கேட்டிருக்காரு, நான் வந்து இதுவாக சொல்லலை.
நம்ம சைவத்தில் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியேன்னு தான் ஆரம்பிக்கிறோம். அதனால் எப்பயுமே அம்பாள்கிட்ட வந்து முதல்ல ஒரு தரிசனம் பண்ணுறதோ அம்பாள்கிட்ட சரணடைகிறதோ தான் முதல் ஸ்டெப்பு நமக்கு. ஏன்னா அம்மா சொல்லி தான் அப்பா. அதனால் இதை பார்க்கக்கூடாதுன்னு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் வேண்டாம். அப்படி தான் ஒரு முடிவு எடுத்தோம், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி கிடையாது. பட் வரும்பொழுதே நம்மளுக்கு அமைப்பே அப்படி தான் அமைச்சிருக்காங்க. முருகர் அம்பாளை பார்த்துட்டு சுவாமிக்கு உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளில போகிற மாதிரி தான் இருக்குது. நியாயமாக பார்த்தா நேராக பிள்ளையார்கிட்ட போகிறோம், பிள்ளையார்டேருந்து சுற்றிட்டு இப்படி வரோம், வந்துட்டு அம்பாள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வந்து கொடி மரத்தண்டை விழுந்துட்டு சுற்றி வரா மாதிரி இருக்குது. பள்ளியறையும் அதே மாதிரி அம்பாள்கிட்ட அப்படின்றது என்னென்னா எல்லாமே கடைசியில் ஒடுக்கம் அப்படின்றது தான் பள்ளியறையுடைய தத்துவம். ஜீவன் வந்து ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோடு ஒடுக்கம் அப்படின்றது. அந்த இதுபடி பார்க்கும்பொழுது பள்ளியறையுடைய பூஜை தத்துவமே அந்த தத்துவம் தான். அந்த தத்துவத்துக்கு அமைப்பாக அந்த இடத்துல அம்மன் கோவில் இருக்கிட்டுக்க அந்த பள்ளியறையானது அமைய பெற்று இருக்கிறதுனால விசேஷமாக அந்த இடத்துல இது பண்ணிக்கிறது, வழிபாடு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து என்ன சொல்ல வந்தீங்க, குளத்துக்கு அந்த பக்கம் வந்து மார்க்கண்டேயர், மார்க்கண்டேயர்ன்னுட்டு இப்போ பேர் வச்சுட்டாங்க அவருக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
கோ குளத்துக்கு அந்த பக்கம் ஜீவசமாதி.
அதுக்கு முன்னாடி அவருக்கு பேர் கைலாசநாதர்னு இருந்தது. கைலாசநாதர் மா காசி விஸ்வநாதர்னு எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அதெல்லாமே ஜீவசமாதி தான் முக்கால்வாசி இருக்கும். அதில் கைலாசநாதர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீவசமாதியாக தான் இருப்பார். காசி விஸ்வநாதர்னாலும் சில சமயம் பிரதிஷ்டை, அதாவது எப்படின்னா மட பிரதிஷ்டையில் வரும். மட பிரதிஷ்டைன்றது என்னென்னா மகான்களாக இருந்து எரிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஜீவனை வந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறது மட பிரதிஷ்டைன்னு ஒரு மெத்தட் இருக்கும், அதுபடி பண்ணுவாங்க. ஜீவனாகவே அப்படியே சமாதியாக அவங்க வச்சுட்டு மூடிடுறாங்க அப்படின்னா சமாதி நிலை அப்படின்றது என்னென்னா இறந்த நிலை கிடையாது, இறப்புக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி அது. ஆனால் அந்த உடல் வந்து சமாதி நிலை அடைஞ்சிட்டா கெடாது. அதனால் அதை என்ன பண்ணுறது, அதே மாதிரியே நிலையில் ஒருத்தர் உட்காந்துட்டே இருக்கார், வெளியில் நம்ம பார்த்துட்டே இருக்கிறது கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லி அவரை மூடி வச்சுடுவாங்க. அவருடைய ஜீவன் வந்து பல வருடங்கள் அப்படியே இருந்துகிட்டே இருக்கக்கூடியது அதில் உள்ள. அதனால் அந்த அதிர்வு இருந்துன்னு இருக்கும் எப்பயுமே. அந்த வைப்ரேஷன் சமாதிகளில் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னால இதுதான் காரணம். அதனால் ஜீவ சமாதிகள் ஜீவன் முக்தர்கள் இருக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த அதிர்வுகள் இன்னொன்று என்னென்னா இரக்கத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். சுவாமிகிட்ட போனீங்கன்னா உங்கள் கர்மாவை பற்றி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும், அவங்க கர்மாவை வாங்கிப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் ஜீவசமாதி வழிபாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா இக வாழ்க்கைக்கு தேவையான கஷ்டங்களெல்லாம் கொஞ்சம் போக்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி மகான்கள் கிட்ட போகிறது. பட் நம்ம முக்தியே குறிக்கோள் அப்படின்னு இருக்கவங்க, அமுத நிலைன்றது இந்த மாதிரி இருக்க குறிக்கோள் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக சுவாமியுடைய சன்னதி இந்த மாதிரி இருக்க சிவபெருமானோட சன்னதியில் வந்து வழிபடுறது தான் விசேஷமானது. அதனால் எல்லாரும் வந்து இந்த ஜீவசமாதி இந்த வழி இது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளோ பேர் சேர்ந்து இவ்வளோ தூரம் ஒத்துமையாக இருந்து இதெல்லாம் பண்ணுறீங்க பார்க்குறீங்கன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயகர் வந்து சாதாரணமாக பிரதிஷ்டை பண்ணப்பட்டு வழிபடுற விநாயகர் சுந்தர விநாயகர் இருக்கார். இங்கே கதவீர் கணபதினு சொல்லிட்டு ஒரு கணபதி இருக்கார்.
இவருடைய வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறு அறநூறு வருஷங்களுக்கு முன்னாடி கோவிலுடைய கோபுரத்தில் இருக்க கதவோ இல்லை ஏதோ ஒரு கதவு எரிஞ்சுதான். எரியும் பொழுது அதில் பிம்பங்கள், சாமியோட பிம்பங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அதில் விநாயகருடைய பிம்பம் மட்டும் எரியாமல் அப்படியே இருந்துட்டு, அந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா சுற்றி எரியாமல் இருந்திருக்கும். அந்த எரியாத பிம்பம் மட்டும் இருந்துட்டு கதவு எரிஞ்சு போயிடுது. அப்போ விநாயகர் எடுத்தால் எல்லாருக்கும் ஒரு ஆனந்தமாக இருக்குமா இல்லையா? கதவு எரிஞ்சு போயிடுது விநாயகர் இருக்கார். அதனால் அவரை எடுத்து பூஜையில் வச்சுருந்தாங்க. நடராஜர் பக்கத்தில் தான் இருந்தார். ரெண்டு கும்பாபிஷேகம் முன்னாடி தான் கொண்டு வந்து இங்கே வச்சாங்க. இந்த விநாயகருக்கு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, மகாவித்வான் திருசிவபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து அவர் மேலே ஒரு பாட்டு பாடியிருக்கார். உதவிக்கு உணையன்றி வேறாரும் இல்லை உமை புதல்வா, மதவிக்கிர வேழ முகமுடையீர் வடமால் வரைக்கே இதமிக்க பாரதம் கோட்டால் எழுதிய எம்மரசே கதவிர் கணபதியே பாலை மேவிய கற்பகமே அப்படின்னு பாடியிருக்காரு. இந்த பாட்டை நீங்களும் குறிப்பிட்டுட்டு பாடினீங்கன்னா ரொம்ப உட்காது. இவர் ஒரு பெரிய வரப்பிரசாதி. ஒரு தேங்காயிலேருந்து ஆரம்பித்து ஆயிரத்தெட்டு தேங்காய் வரைக்கும் எத்தனையோ பேர் வேண்டிட்டு சூற விட்டுட்டு போயிருக்காங்க. எந்த காரியமும் அவங்க எடுத்திருந்த காரியத்தில் திடீர்னு ஒரு சந்தேகமோ பிரச்சனையோ ஏதோ ஒன்று வந்துட்டு விக்னம் ஆகிடுதுன்னா அவர்கிட்ட வேண்டிண்டா கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுக்குறாரு. அருமையான கேள்வி. இது வந்து சிதம்பரம் மாதிரி. நீங்கள் கொடிமரம் வந்து நேராக சுவாமிக்கு நேராக இருக்குன்னு, கோபுரமும் சுவாமிக்கு நேராக தான் இருக்குது. கோபுரத்துடைய ஆங்கிள் லைட்டாக மாறி இருக்கும். சுவாமின்றேருந்து நீங்கள் மேரினர்ஸ் காம்பர்ஸ் பிடிச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் பார்த்தீங்கன்னா கோபுரமும் வரும். கோபுரம் வாசலில் வழிபட்டிங்கனாலும் நேராக சுவாமி தான். கோபுரத்துடைய ஆங்கிள் அந்த மாதிரி மாற்றி வச்சுருப்பாங்க. அது ஓரமாக இருந்தாலும் ஆங்கிள் திரும்பிகிட்டு இருக்கும். அதனால் கோபுரத்துக்கிட்ட நீங்கள் வழிபட்டிங்கன்னா நேராக மூலஸ்தானம் போகும். அதே மாதிரி கொடிமரத்தண்டிருந்தும் நேர் நேர்கோட்டில் தான் சுவாமி இருக்கார். அதனால் கொடிமரத்துண்ட விழுந்தீங்கனாலும் நேர்கோட்டலாம். கோபுரத்துலேருந்து இடது பக்கமாக இருக்கிறதுனால சுவாமி வந்து ஹிருதயம் பாகத்தில் இருக்கார். கோயிலுடைய பாகங்கள் எடுத்துட்டோம்னா கால்லேருந்து தலை வரைக்கும் பாகம். ஆனால் இங்கே சுவாமி ஹிருதயமாக இருக்கார். திரு இது மாதிரி நம்ம சிதம்பரம் மாதிரி. இங்கே இதுக்கு வந்து சபைக்கு வந்து பேரம்பலம்னு பேர். ஸோ பேரம்பலம் கண்ணுக்கு ஆப்பிடாது. ஸோ இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஆப்பு இருக்குது.
இக்கோவிலில் பாலீஸ்வர பெருமானை வலம் கொண்டு விளங்கும் அன்னை ஸ்ரீ லோகாம்பிகா தேவியின் அருளை அனைவரும் பெற்று ஆனந்தமடையலாம்.